ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் ப்ரோக்ராமில் 2 பேருக்கு ஏற்பட்ட பிரச்சனையினால் அது சமூக வலைத்தளங்களில் ஊடகங்களில் மிகவும் பிரபலமாக போயிட்டுருக்கு. என்னை பார்க்குறவங்க எல்லாரும் வரலட்சுமி இதை பற்றி பேசு, அதை பற்றி பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்றைக்குமேங்க ட்ரோல் பண்ண மாட்டேன். ட்ரோல் இல்லை, இவங்க சரி அவங்க சரி நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நான் அந்த இடத்துல இல்லைங்க. எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறதுனால நான் என்னுடைய கண்ணோட்டத்தை இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை நான் உங்களுக்கு ஒரு இந்த இந்த இதை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு, அதை நான் வந்து சொல்கிறேங்க. நான் வந்து யூஜி, அதாவது பிஎஸ்சி மெடிக்கல் லேப் டெக்னாலஜி படித்தேன். அதை முடிச்சுட்டு ஒரு 1.5 வருஷம் பிடிடி அந்த கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு எம்எஸ்சி கிளினிக்கல் மைக்ரோபயாலஜி 3 வருஷம் படித்தேங்க. படித்ததுக்கப்புறம் 2 மாதம் வேலை தேடிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய மேடம் ஒருத்தவங்க, டியூட்டர் மேடம் மூலமாக எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை கிடச்சதுங்க. அவங்க வந்து என்னை அந்த வேலையில் சேர்த்து விட்டாங்க. அங்கே போன முதல் நாள் அந்த ஹாஸ்பிட்டலுடைய தலைவர் அவர் வந்து இந்த மாதிரி வந்திருக்காங்க, அந்த லேபில் இருக்கவங்க வந்து இன்சார்ஜ் வந்து என்னை அவங்கக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம எப்பயுமே ரொம்ப ரிசர்வ் டைப்புங்க, அப்பயும் பேச தெரியாது, இன்றைக்கும் பேச தெரியாது. இன்றைக்கி கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் ஃப்ரீயாக பேசுகிறேன். பேசுறதுனால தான் யூடியூப்லேயே என் முகத்தை காட்டுறேங்க. இது கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும், பொறுமையாக கேட்டுக்கோங்க, கேளுங்க. அவங்க என்னை வந்து கூப்பிட்டு போய் எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க லேபில். அப்புறம் ஃபஸ்ட் டே போயிட்டு உட்காந்துட்டு இது இதுன்னு சொல்லிட்டாங்க, மேலோட்டமாக சொல்லிட்டாங்க, பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து ஒன்று ஒன்றா மேடம் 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 சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து யூஜி முடித்தவங்க, நான் பிஜி முடித்தவங்க. மேடம் அப்போ கூட நான் மேடம் பேர் சொல்லியிருந்தேன். ஏன்னா வயசில் பெரியவங்க, எப்பயுமே நம்ம வயசில் சின்னவங்களாக இருந்தால் பெரியவங்களா இருந்தாலும் மேம் அப்படின்னு கூப்பிட்றது தான் நம்ம வழக்கம். ஸோ அந்த மாதிரி போயிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வாரமாக அப்படியே உனக்கு என்ன தெரியும், அது தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மட்டம் தட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழ வச்சுட்டாங்க. இது மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு, நான் அழுதுட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் தலைவர்கிட்ட போய் இந்த மாதிரி நடந்ததுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அந்த அவர் சொல்கிறாரு, சீனியர்மா, சீனியருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த மேடம் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நீங்கள் கேட்கணும், ஏன்னா அவங்க ரொம்ப வருஷமாக இருக்காங்க, ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க சொல்கிறது தான் அது கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரொம்ப வருஷமாக இருக்கவங்கள புதுசாக இருக்கவங்கள கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனால சரி நம்ம என்ன பண்ணோம், நம்ம கரெக்டாக நம்ம ஒர்க்கை பண்ணோம். அவங்களுடைய தப்பாக நினச்சிக்காதீங்க இந்த வார்த்தையை நான் இங்கே சொல்கிறதுக்கு, ஈகோ, அந்த ஈகோ வந்து அவங்கள தடுக்குது. இந்த புதுசாக வந்த பொண்ணு, அதுவும் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கலாம். அன்றைக்கி நான் அழுதங்க. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது எல்லா ஃபீல்ட்லேயும் இது இருக்குங்க. உண்மையை சொல்லப்போனால் எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்குது. சாதாரண இல்லை, எல்லா தொழிலுமே உயர்ந்து தான். சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலை எல்லா தொழிலுமே உயர்ந்து தான், எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லாருமே இந்த வந்து பாலிடிக்ஸை வந்து அனுபவிச்சிருக்காங்க. நீங்களும் பார்க்குறவங்களும் அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய தொழிலில். அதனால் அவங்க சரியா இவங்க சரியான்னு நான் பேச வரலைங்க. இங்கே என்ன சொல்ல வரேன், நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போது எனக்கு ஒரு வேலை கொடுக்குறீங்க, அது எனக்கு தெரியலனா நீங்கள் சொல்லிக் கொடுங்க, அதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு வேலை தருவீங்க, அந்த வேலையை எனக்கு தெரிஞ்ச வேலைன்னா என்னை ஃப்ரீயாக செய்ய விடுங்க, அவ்வளோதான். இதுதாங்க இந்த மேட்ரு. இப்போ நடந்திருக்கிற அந்த இஷ்யூவோடைய அடித்தளமும் இதுதான். ஸோ இதை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றிங்க.